பெங்களூருவில் ஐ.டி. ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் அவரது மனைவி, மாமியார் மற்றும் மனைவியின் சகோதரரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்து தற்போது பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் அதுல் சுபாஷ். பெங்களூருவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பொது மேலாளராக பணியாற்றி வந்தார். தகவல் தொழில்நுட்பத்தில் லட்சக்கணக்கில் பணம் ஈட்டும் திறன் வாய்ந்தவராகவும் அவர் இருந்து வந்தார். இவருக்கு கடந்த 2019 உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் நிகிதாவுடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளார். திருமணமானது முதல் அதுல் நிகிதாவுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு மனக்கசப்பு ஏற்பட்டு வந்துள்ளது. இதையடுத்து இருவரும் விவாகரத்து வேண்டி உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். திருமணமாகி சில மாதங்களிலேயே பிரிந்து வாழத் தொடங்கியதால் அதுல் சுபாஷுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது நிகிதாவின் தந்தை உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அதுல் சுபாஷ் வரதட்சணை கேட்டதால் தான் அவர் மாரடைப்பால் இறந்தார் என மனைவியின் வீட்டார் போலீசில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே இயற்கைக்கு மாறாக தன்னுடன் உறவு வைத்துக் கொண்டார் என்றும் அடித்து துன்புறுத்தியதாகவும் மனைவி நிகிதா தொடர்ந்து அடுத்தடுத்து அதுல் சுபாஷ் மீது புகார் கொடுத்த வண்ணம் இருந்துள்ளார். இந்த தொடர் வழக்குகளை எதிர்கொள்ள கடந்த 2 வருடங்களில் சுமார் 120 முறை பெங்களூருவிலிருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு அதுல் சுபாஷ் அலைக்கழிக்கப்பட்டுள்ளார். இவர்களது விவாகரத்து வழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜான்பூர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அப்போது மனைவி நிகிதா மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதித்த போதும் அதுல் சுபாஷிடம் ஜீவனாம்சமாக 3.3 கோடி ரூபாயை கேட்டுள்ளார். அவர்களது 3 வயது மகனை பராமரிக்க மாதம் 4 லட்சம் ரூபாயும் கேட்டுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்ற நீதிபதி ரீட்டா கௌஷிக் பராமரிப்பு தொகையை குறைப்பதற்கு 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக அதுல் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வளவு இன்னல்களையும் தனியாளாக தாங்கி வந்த அதுல் சுபாஷ் தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு முன்பு 24 பக்க கடிதம் ஒன்றை எழுதி வைத்ததுடன் 90 நிமிடங்கள் அவர் பேசும் வீடியோவையும் வெளியிட்டுள்ளார். அதில் இந்திய நாட்டில் உள்ள சட்டங்கள் அனைத்தும் பெண்களுக்கு ஆதரவாகவும் ஆண்களை வஞ்சிப்பதாகவும் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். சுபாஷின் இந்த கடிதமும் வீடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதுலின் மனைவி நிகிதா சிங்கானியா, மாமியார் நிஷா மற்றும் மனைவியின் சகோதரர் அனுராக் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.